ஹலோ யுவர்ஸ், singapenneசீரியலோட ஸ்பெஷல் ப்ரமோ வந்திருக்கு. வாங்க ப்ரமோவை பற்றி பார்க்கலாம். ஒரு பொருள் இருக்கும்போதும் அதோட அருமை தெரியாது, இல்லாத போது தான் அதோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை ஆனந்திக்கு ரொம்பவே பொருந்தும். வாங்க ஸ்பெஷல் ப்ரொமோவை பற்றி பார்க்கலாம். ஜெயந்தி வந்து ஆனந்தியை பார்த்து உன் கழுத்தில் இருக்கும் தாலி எங்கே என கேட்குறாங்க. எல்லோரும் ஆளாளுக்கு ஒரு பக்கம் போய் தாலியை தேடுங்கன்ட்டு ஜெயந்தி சொல்கிறாங்க. அதுக்கு அன்பு பார்த்தீங்களா வேண்டான்னு சொல்கிறாரு. ஆனந்தியை பொறுத்தவரை நான் கட்டின தாலி ஒரு சுமைதான், விட்டுருங்க அன்பு சொல்கிறாரு. ஆனந்தி தாலியை தேடுறாங்க. என் அழகன் கட்டிய தாலியை நான் எப்படி சுமையாக நினைப்பேன்? அது வெறும் உயிரில்லாத ஒரு வார்த்தை தான். நான் உயிர் வாழ்வதே அவர் கட்டிய தாலியால் தான்ட்டு ஆனந்தி சொல்கிறாங்க. அடுத்து கருணாகரன் பார்த்தீங்களா ஆனந்தியை கூப்பிட்றாங்க. மிஸ்ஸஸ் அன்பு, ஆத்திர அவசரத்தில் தாலி கட்டினா இப்படி தான் புட்டுக்கிட்டு போகுன்ட்டு கருணாகரன் சொல்கிறாங்க. அன்பு பார்த்தீங்களா ஆனந்தியை கூப்பிடுகிறாரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்களா தாலியை தேடி கண்டுபிடிச்சிருன்ட்டு ஆனந்தி சொல்கிறாங்க. நீ தொலைஞ்ச தாலி தொலைஞ்சதாகவே இருக்கட்டும், நீ தொலைச்சது தாலி இல்லை என் காதலன்ட்டு அன்பு அந்த இடத்த விட்டு சோகமாக கிளம்புறாரு. ஆனந்தியும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அதோடு பார்த்தீங்களா ஸ்பெஷல் ப்ரோமோ முடியுது. உண்மையிலேயே அன்பு ரொம்ப பாவங்க. டைரக்டர் வந்து எதுக்கு தான் அன்பு வந்து இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறாருன்ட்டு தெரியல. அன்புவோட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கிடச்சதுன்னா ரொம்ப சீரியல் சூப்பராக போகும். பார்க்கலாம் டைரக்டர் சீரியலை எப்படி கொண்டு போகிறான்ட்டு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். எங்கள் சேனலுக்கும் தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you friends.